ஆனா நீங்க சொல்ற குற்றச்சாட்டை அவன் செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும் அவன் இரையற்றம் கொண்டவன் உண்மையிலேயே நபிகள் வழி நடக்கிறவன் அதனால அதை செய்யவே மாட்டான் ஆடலா இசையென்னா ரெண்டுமே முக்கியம்தான் அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதீங்க பாடல்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு அதுல உரிமை இருக்கு எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேக்குறாங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க என் உடன் பிறந்தார்களே இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்ன எப்படி கஞ்சா வந்தது இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா சார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரெஸ் மீட்ல அமித் சார் சொல்லியிருந்தாங்க எனக்கு ஓட்டு போட மாட்டார் ஆனால் அந்த தவறு செஞ்சிருக்க மாட்டார் அவர் திமுகவுக்கு ஓட்டு போடுவார் சொல்லி அவனே என்ன சொன்னான் கேளுங்க போட தேர்தல் யாருக்கு ஓட்டு போட்டான்னு கேளுங்க எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பசங்க எனக்கு போடுவாங்க இவன் அங்கே தான் போட்டேன்னு தான் சொன்னான் அப்புறம் அவன் அதை அவனை வச்சுட்டு தான் சொல்கிறேன் ஆனால் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு அவன் செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும் அவன் இரையற்றம் கொண்டவன் உண்மையிலேயே என் நபிகள் நடக்கிறவன் அதனால் அதை செய்யவே மாட்டான் மற்றவங்க செய்யறதுக்கு நான் தம்பி பொறுப்பு இருக்குது அதை திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ என் தம்பி படம் தயாரிச்சிருக்கா

அப்படி கிடையாது இசைத்தமிழ் நீ இசை தான் அறிஞ்சாத நின்று இருக்கிற மாதிரிதான் அது ஆடலாக இசையன்னா ரெண்டுமே முக்கியம்தான் ரெண்டுமே முக்கியம்தான் வெறுமனே மில் இசை வரிகள் இல்லாத இசையை நம்ம நினைச்சிருக்கோம் அதை பின்பற்றலாம் நம்ம பார்த்துக்கணும் இசை இல்லாத சந்தை வரிகளை கவிதையாக படிக்கும்போதும் நம்ம ரசிக்கிறோம் அப்போ ரெண்டுமே ஒன்றே ஒன்று ஏன் பிரிக்கணும் ஒழி உடல்னா இசை வந்து உயிர்னு வச்சுக்கோங்க அப்படி வச்சுக்கிது ஒரு மூச்சுன்னு வச்சுக்கலாம் அந்த கோடி இந்த எந்த எந்த தப்பைகள் இருக்கிற மோதல் பிள்ளை பிள்ளைகளை கொண்டு எடுத்து விடக்கூடாது இது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை வார்த்தை இளையராஜா கேட்கறதுல இருக்கிற நியாயத்துக்கு புரியணும் முதல்ல ஒன்று ஒரு படைப்பாளிங்கிறவருக்கு வந்து அவருக்கு படைப்பு வேலை அங்கீகாரம் வேணும் இப்போ என் தம்பி வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டாருன்னா இந்த படத்தில் இசையமைச்சது பாட்டு எல்லாத்துக்குமே பொறுப்பு அவர்கிட்ட ஊதியம் வாங்கிட்டாங்க அதனால் அவருக்கு தான் ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படத்தை வந்து தொலைக்காட்சி கொடுக்குறோன்னு வைங்களேன் ஒரு முறை ஒளிபரப்புத்தான் எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க ஆனால் குறைஞ்சது பக்கம் குறிப்பாக என் தம்பி படத்தை எடுத்துக்கிட்டுங்களேன் எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பாங்க நீங்கள் ஆனால் எத்தனை முறை ஒளிபரப்பப்பட்டிருக்குன்னு நினைப்பீங்க அப்போ ஒரு முறை ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு படத்தை வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க வச்சுக்கிறீங்க அதை அந்த உரிமத்தை அப்போ அந்த ஒவ்வொரு முறை முன்னாடியெல்லாம் வானொலியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு தடவை ஒளிபரப்புன்னா அதுக்கான ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க அப்போ ஒரு படைப்பாளிக்கு அந்த இப்போ எழுத்தாளருக்கு அந்த இசையமைப்பாளருக்கு இந்த தயாரிப்பாளருக்கு இன்னும் ஒரு விழுக்காட்டு வச்சுக்கலாம் அறுபது தயாரிப்பாளருக்கு மீதி மற்றவங்களுக்கு அந்த வாங்கி உரிய நிறுவனத்துக்கு ஒரு அறுபது மீதியில் நாற்பதில் தயாரிப்பாளர் படைப்பாளிகள் அவங்களுக்குலாம் பிரித்து கொடுக்குறதுங்கிற ஒரு நியாயமான உரிமை அதை தான் அவர் கேட்குறாரு அதை நம்ம புரிந்து வர்ற விதத்தில் எல்லோரும் தவறு பண்ணிட்டு அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதீங்க பாடகர்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு அதில் உரிமை இருக்கு எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்கிறேன் அதான் அவர் சொல்லிதானே மாற்றம் வருமா சார் மாற்றம் வராது தம்பி வர வைக்கிறது தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்ய தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யலாம் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாருனது மாற்றம் வந்து தானா வராது மாற்றம் தம்பி சொல்றாருல உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி நீ நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குன்னு நான் என்னிலிருந்து இருந்து நீங்கள் உங்களிலிருந்து தொடங்குங்க மண்ணிலிருந்து தானே தொடங்கு ஒரு சில மக்கள் வந்து ஹீரோக்களால்தான் மாற்றம் அவ்வளவு வரும் அந்த ஹீரோ பேரை சொல்லலை சொல்கிறாங்க நாங்கள் நாங்கள் மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கும் போது அவர் சொல்லக்கூடிய மீனிங் என்னன்னா இந்த ஹீரோ நான் சூப்பராக பண்ணுவாருன்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்போனா வந்து அரசியல்வாதிகள் இருப்பட மாட்டாங்களா ஹீரோவை நம்பி தான் வந்து தமிழ்நாடே இயங்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு கேள்வி வருது அது மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு அளவு கிடந்த திரைக்க வச்சி நமக்கு திணிக்கப்படும் உங்களுக்கு புரிதும் நினைவு அளவு கடந்த திரைக்க வச்சு நம்ம இருக்குது இப்போ அருகில் இருக்குது கேரளா இங்கே அரசியல் தான் மேற்குவங்கத்தில் இருக்குது எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்குது இங்கே கூடுதலாக இருக்குது இப்போ அந்த ஹீரோ மேலே மக்கள் நினைக்கிற வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படியே காப்பாற்றிட்டாங்கன்னா ரியல் ஹீரோ ரியல் ஹீரோ வரது ரியல் ஹீரோவாக போடுவார் ஆனால் எங்களுக்கெல்லாம் ரியல் ஹீரோன்னு இருக்கிறாருன்னா எங்கள் ஐயா நல்ல கண்ணு இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது ஹீரோக்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க நம்மளும் கூட அதில் நம்பிக்கை சொல்லி ஒரு ஆளாக தான் இருந்தோம் ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மழை மலையையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளையும் தாக்கிய கொண்டு பற்றி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான் அவர் ஹீரோவா ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு முப்பது லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறினே தவிர அவர் மாற்றத்து துறையில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்போ காலத்தில் இன்னும் போகிற காலகட்டத்தில் அவர் சொல்கிற மாற்றம் வருமா ஹீரோக்கள் சொல்கிற மாற்றம் வருமானதை பொறுத்தவரைத்தான் பார்க்க முடியும் யார் கடைசி வரைக்கும் மக்கள் பலத்தில் நிற்கிறாங்கன்றதை வச்சு தானே முன் வர முடியும் என் தம்பி சொல்கிறதில் இருக்கிறத நீங்கள் ஆழ்ந்துக்கிறவங்களும் தனி மனித நிலையில் மாற்றம் முன்வைக்கிற தத்துவத்தில் தான் மாற்றம் நீங்கள் எப்பவும் மனிதனே தலைமை இருக்கக்கூடாது நான் இருப்பேன் போயிருக்கேன் ஆனால் நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்கள் தலைமை ஏற்கணும் நான் அப்படி இருக்கும் அது அப்படியே தான் அப்போ அந்த அதை தான் நீங்கள் பார்க்கணும் அவர் என்ன கோட்பாட்டை சொல்கிறாரு பேசுறது அமீர் ஆதம்பாபா ஏன் பார்க்குறீங்க நாங்கள் என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம் பாருங்க அது அந்த அதை பாருங்க அந்த கருத்து ஆக்சிரதா இருக்குன்னா ஏற்கிறதா எதிர்க்கிறதாங்கிறது அப்புறம் விவாதிங்க அதுதான் சரியா ப்ரொடியூசர் வார்த்தைங்கிற மாற்றம் நாளைக்கு வந்து வாழ்க்கையில வரும் அது வரலாறாக மாறும் தம்பி லாரன்ஸ் போது அவருக்கு ஈடுபாடு சமூக அக்கறை இருக்குது அதுக்கு நான் எப்போவுமே அவர் பெய்யறேன் வாழ்த்துவேன் மாற்றத்தை தம்பி நிகழ்த்துவதற்கு நாங்கெல்லாம் அவருக்கு உறுதுணையா இருக்கோம் அவர் நிறைய செய்யறாரு நீங்க கவனிப்பீங்கன்னு நினைக்கிறோம் நிறைய செய்யறாரு அதை வந்து செய்யும்போது மாற்றம்ங்கிறது இங்கே வெறும் சொல்லலை செயல் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு காரணம் தான் அந்த தம்பி தொடங்கின மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ள அந்த சிந்தனை வரணும் அவர் வரணும் அவருக்குள்ள வரணும் அப்படி வரும்போது நிறைய கேள்விகள் பிறக்கணும் கேள்விகள் பிறக்கும் போது பதில் தேடல் வரும் தேடல் வரும்போது ஒரு தெளிவு

போலி மருத்துவர்களை தான் உருவாக்குது தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மார்க் ப்ராக்டிஸ் பண்ணி இப்படிப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஹெட்ஃபோன் வச்சு இருந்ததுலாம் உங்களுக்கு தெரியும் வட இந்தியாவில் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காங்க ஐம்பது பேருக்கு மேலே கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்போ நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா தரமான மருத்துவரை உருவாக்குறியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என் உடன் பிறந்தார்களே இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்ன ரோமெச்சுக்குங்கிற அமெரிக்க நிறுவ நிறுவனத்துக்கு தேவை என்ன இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்க ஏன் அவன்கிட்ட கொடுக்குற ஒரு தேர்வை கூட ஒரு மாணவனுக்கு நடத்த முடியாது அவனால் வட இந்தியாவில் எந்த பெண்ணுக்கு தோட கரெக்டி மூக்கத்தை கரெக்டி நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆனால் என் மாநிலத்தில் மட்டும்தான் தோடு மூக்கத்தை விட்டு கொண்டு வர முடியும்னு சொல்கிற நீங்கள் ஈவிஎம் எந்திரத்துக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க ரெண்டையும் நீங்கள் தான் சொல்லுங்கள் துப்பாட்டாவை கலட்டுறீங்க உள்ளாடை கலட்டுறீங்க தலைமுடியை விரிச்சு போடுறீங்க எங்கள் பிள்ளைய தேர்வை எப்படி எழுதும் என்ன மனநிலையில் நீங்கள் உள்ள அனுப்புறீங்க எங்களை என்னுடைய ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் நான் அதை எந்த செய்திகள்லையும் சொல்லுவேன் நீட் எழுத போனப்ப அவ போட்டிருந்த புக்காவை கரெக்டா சொல்லிட்டு உள்ள வர சொன்னாங்க இப்போ நீட்டே வேணான்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு வந்துடுச்சு ஏன்னா நீங்க ஆடை தோடு கழுத்துல இருக்கிற செயின் இதெல்லாம் வைக்க முடியும்னு சொல்றது வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கிறதா ஒரு அச்சமூட்டி உள்ள போட்டி போடுவாங்க இப்போ இப்படி ஒரு கேள்வியை எடுப்போமே நீங்க நான் நீட்டில் நாங்கள் பேரும் தேர்ச்சி வென்று வந்துடுறோம் மாணவர்கள் இப்போ இதில் நீங்கள் எப்படி தர வைக்கிறீங்க ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மதிப்பெண் என் தம்பி வாங்கி இருக்காரு நான் எண்ணூறு வாங்கி எல்லையில் தான் தேர்ச்சி விட்டுருக்கேன் பார்டில் பாஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் நீட்டில் தேர்ச்சி விட்டுறேன் இவர் நீட்டில் தோற்றுவார் அப்போ இவர் தகுதியற்ற மாணவருன்றீங்க மருத்துவமனை இப்போ நீங்கள் இந்த ப்ளஸ் டூ மதிப்பெண் எதுக்கப்போ அப்போ தூக்கி நேரடியாக நீட்டுக்கான கோச்சிங்கை வச்சுட்டு நீங்கள் அப்படியே கொண்டு போயிருங்க எதுக்கு ப்ளஸ் டூ மதிப்பெண் இருக்குது அது தேவையில்லை இல்லை

கோச்சிங் சென்டரும் தனியாக இருந்து போகணும் அது கேட்கணும் நீ நீ இப்போ பயன்படுத்துகிற இவிஎம் எந்திரத்தை தயாரிக்கிறவனும் ஜப்பானில் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸுங்கிற த தனியாக இருந்துருவா யார் அது சொல்லுங்க நீங்கள் எது ஒன்று நீங்கள் செய்கிறீங்க தேர்தலை நீங்கள் நடத்துங்க அந்த எந்திரத்தை அவன் தயாரிச்சு உங்களுக்கு கொடுப்பான் நீங்களே பார்க்குறீங்க ஒரு வலையொடியில் வருது வெட்டியை திறந்து ஓட்ட எடுத்து எடுத்து பைக்கில் ஓட்டி போயிட்டு இருக்காங்க சார் சிற சிறையில் சவுக்கு தாக்கப்பட்டாருங்கிறார்கள் அது பற்றி என்ன கஞ்சா வளர்க்கு அதெல்லாம் கூடுது தம்பி வந்து அப்படி பேசியிருக்க கூடாது அவருகா கொஞ்சம் இப்படி பேச கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவர் ஆனாலும் உரிய அவரிய ஏடிஜிபிஐ யாருன்னா்களையோ அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசியிருக்கக்கூடாது அதை தவிர்த்துக்கலாம் தம்பி அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது இத்தனை நேரம் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா இத்தனை நாள் கஞ்சாயிருந்ததை திடீர்னு வந்துடுச்சா அந்த அளவு அதிகமாக சொல்கிறாங்க சார் முதல்ல நானூறு கிராம் நாங்கள் இப்போ மூணு கிலோங்கிற மூணு கிலோ முப்பது கிலோ வரைக்கும் கூட வர வியாபம் சரியாது சவுத்து சங்கர்ங்கிறத கஞ்சா சங்கர் ஆகிறது வேலை ஆட சொல்லுவாங்க அதெல்லாம் இல்லை சிறைக்கில வச்சு அடிக்கிறதை தாக்குறதுல அதெல்லாம் ரொம்ப குடிஞ்சு அதனால் ஆச்சிரியத்தோடய சார் அந்த ஆச்சிரியத்தை கூப்பிட்டு வரோம் ஆமாங்க இந்த ராகுல் காந்தி பிரவே ஒரு பொருள் என்ன சொல்லுவாருன்னா அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுங்க வெளியில் போய் பேசாமல் இருந்தோம் பேசக்கூடாது அப்படின்னா அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது இல்லாம் இந்திய பிரதமர் போலவே இந்திய பிரதமர் போலவே தமிழகம் முதல் பருவம் செய்தியாளர்களை சந்திக்காமே இருக்கிறாங்க அதை எப்படி பார்க்குறீங்க சார் செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு தான் பார்க்குறேன் வேறு நீங்கள் என்ன கேள்வி நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க நாங்கள் பதில் சொல்றோம்ல நீங்கள் எழுப்புகிற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா அப்புறம் எப்படி சந்திப்போம் பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை கூட சொல்லி ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது பிரதமர் எப்படி பிரச மீட் பண்ணுவார் எப்படி மீட் பண்ணுவார் சொல்லுங்கள் பணம் செல்லாத நீங்கள் அதுக்கு நீங்கள் சொன்ன காரணங்கள்ல ஏதாவது நடந்ததா பயங்கரவாத ஒழிஞ்சிருச்சு நீங்கள் அப்புறம் என்ன ஏடுறிங்க கருப்பு பணம் ஒழுங்கிருவீங்க அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரைடு இடி ரேட்ல ஏறுது ஏவரு எல்லாமே ஃபால்ஸ் போட்டு எல்லாமே பொய் பிளாக் மணி நீங்கள் நீங்களே ஆறாயிரத்தி இரநூத்தம்பது கோடி நீங்கள் எல்லாம் எங்கெங்கே இடி ரைடு விட்டீங்களோ அந்த நிறுவனத்தை காசு வாங்கிட்டு அப்புறம் ராகுல் காந்தி பிரதமராக வந்து பாகிஸ்தான் வந்து விரும்புகிறாங்க ஆசோ மாதிரி பிரதமர் மோடி குற்றச்சாரம் இருக்கிறார் அதே மாதிரி பிரச்சாரத்தில் பிரதமர் மோடியோடைய பேச்சு நீங்க எப்படி பார்த்துருக்கு கேட்கறதே இல்லை y i'm <laughs>